நவமித்ரா, கவி, ஐயோ எங்க இருக்காங்க? நவமித்ரா இந்த ஸ்டேடியம்ல தான் இருக்கேன்னு சொன்னா. கடவுளை, யாரையுமே காணலையே. கவி, ஐயோ அந்த கவி எங்க போனா? யார் யார் எங்க இருக்காங்கன்னு கூட தெரியலையே. கவி,
ஏங்க இங்க வாங்க.
கவி, இது ஓ சவுண்டு தானே? எங்க இருந்து கேக்குது? கவி, எங்கடி இருக்க? உன் சவுண்டு மாத்திரம் கேக்குது.
ஏங்க,
கவி எங்க இருக்க?
இங்க திரும்பி பாருங்க.
கவி,
இல்ல இல்ல உசுரே.
கவி, கவி.
ஏங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல.
நவமித்ரா ஃபோன் பண்ணி என்னென்னமோ சொன்னா. உன்னை யாரோ மயக்க மருந்து கொடுத்து கடத்திட்டு போயிட்டாங்கன்னு. என்னடி ஆச்சு?
ஏங்க, ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
உன்னை கடத்திட்டு போனதாவும் மச்சான் உன்னை தேடி வந்ததாவும் நவமித்ரா சொல்லிட்டு இருந்தாடி. என்னடி இது?
மனசுல என் மேல இவ்ளோ அன்பு வச்சுட்டு ஏன் தள்ளி தள்ளி போறீங்க? இப்போ தெரியுதா கவி உங்க மனசுல எங்க இருக்கான்னு?
ஏ,
ஏன் தள்ளி விட்டீங்க?
இது என்ன உன் பிளானா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கோவப்படாதீங்க.
எங்க நவமித்ரா எங்க?
நவமித்ரா தானே சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு.
கவி, ஒழுங்கா ரூம்க்கு வந்துரு.
கண்டிப்பா போகலாம். ரூமுக்கு போனதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பா ரூமுக்கு போய் தான் ஆகணும்.
இப்ப எதுக்கு என்ன நீங்க வர வச்ச?
சொல்றேன், அங்க பாருங்க. வாங்க.
நீ கைய விடு.
ஷூ.
இதயத்தை ஒரு நொடி நிறுத்தினாய், அதற்குள்ளே உன்னையே பொருத்தினாய். அதில் காதல் கொடுத்து மாத்தி நீயும் விரைந்தாய். என் தேகம் குளிர மனதிலே பரவசம் தருகிறாய்.
அது எதுக்கு இதெல்லாம்?
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு அப்படி தெரியும்.
ஏங்க,
ம்.
இதெல்லாம் யாருக்காகன்னு தெரியுமா?
இல்லை.
உங்களுக்காக, உங்களுக்காக மட்டும்.
அது
உங்களுக்கு கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அது சம்மந்தப்பட்ட எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன?
உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்கும் தானே? சொல்லுங்க, கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும் தானே?
அது
எனக்கு தெரியும்.
எப்படி
தெரியும், அவ்வளோதான். இப்போ நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அது கூடவே இனி நீங்க கிரிக்கெட் படிக்கவும் போக போறீங்க.
என்ன?
ஷூ, முடியாதுன்னா சொல்லக்கூடாது. இது என்னோட ஆர்டர். என்னோட ஆர்டரை மீறினது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆ?
ஷூ, இங்க வாங்க.
என்ன?
உங்களுக்காக ஒன்று வச்சிருக்கேன்.
ஆ? ம், எங்க?
குழந்தை பருவ சிரிப்புகளில் விதைத்த காதல் காலம் கடந்து மனதில் மலர்கிறது. மணல் வீடுகள், மறைமுக பார்வைகள் நினைவாய் அல்ல, இன்றும் உயிராய் துடிக்கிறது. பெயர் சொல்லாத அந்த முதல் உணர்வு இன்றும் நெஞ்சில் உயிருடன். அதுவே நம் காதலின் அமர காவியம். நான் உன்னை காதலிக்கிறேன். ഞാൻ നിന്നെ സ്നേഹിക്കുന്നു. मैं आपको प्यार करते हूँ. నేను నిన్ను ప్రేమిస్తున్నాను. And I love you. எனக்கு தெரியும் என் மேல நீங்க ரொம்ப கோவமா இருப்பீங்கன்னு. ஆனா அந்த கோவத்தெல்லாம் இப்ப மாத்திரம் ப்ளீஸ் மூட்டை கட்டிடலாமா? நம்ம காதலுக்காக இந்த மோதிரத்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம் ப்ளீஸ். நான் ஃபர்ஸ்ட் போட்டு விடுறேன், பிறகு நீங்க போட்டு விடுங்க.
வந்ததும் வாழ்ந்ததும் கண் முன்னே தெரிகிறதே, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே பூக்கிறதே. பாரம் பாய்ந்த நெஞ்சுக்குள்ளே ஈரம் பாயுதே, நரைகளும் மறைந்திடவே. வெண்பனி மலரே, உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே. உன் இரு விழியால் என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதே.
ஒரு நிமிஷம், இன்னும் ஒன்னே ஒன்று.
இது ஏன்?
இது ஏன்னு ஒரு நாள் ஞாபகம் வரும்.
ஆ?
வாங்கிக்கோங்க. சரி, இனி கேக் கட் பண்ணி சாப்பிடலாம். ரெண்டு பேருமே கட் பண்ணலாம்.
ஏங்க, இன்னொரு ரொம்பவே முக்கியமான கிஃப்ட் இருக்கு. ஆனா அதை என்னால் ரூம்ல போயிட்டு தான் கொடுக்க முடியும்.
ஆ.
ரூம்ல போயிட்டு கொடுக்குறேன். அப்புறம் நம்ம டூர் எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு பிறகு கிரிக்கெட் படிக்க போகணுமே. நான் எல்லாம் பேசிடுவேன். எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருக்காங்க. ப்ளீஸ்.
ஆ.
நீங்க ஏன் பித்து பிடிச்சவனாட்டம் நிக்கிறீங்க? நான் சர்ப்ரைஸ் பண்ணி உங்களை ரொம்பவே ஷாக் ஆக்கிட்டேனா?
ஆ.
ஷாக்ல இருந்து எப்போ வெளியே வருவீங்க? ஏங்க அப்படி பார்க்காதீங்க. எனக்கு புரியுது நீங்க ஏன் அப்படி பார்க்குறீங்கன்னு. என் மேல இருக்கிற தப்ப மன்னிக்கணும். இனி நான் அப்படி நடந்துக்கிடவே மாட்டேன். ப்ளீஸ். நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அதுக்காக எத்தனை நாளா நானும் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன். பாவம்ல, எனக்காக கொஞ்சம் மனசு இறங்கலாம். எனக்கு தெரியும் இது ரொம்ப பெரிய தப்பு தான்னு. ஒரு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்குள்ள நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம். அதை நானே கெடுத்துட்டேன். என் மேல உள்ள தப்பு தான். அதுக்காக என்னை இப்படி ஏத்துக்காம இருக்காதீங்க. நீங்க கடல் கூட்டிட்டு போய் பௌர்ணமி நிலவை காணிச்சு ப்ரப்போஸ் பண்ணப்ப கூட என் மனசுல நினைச்சேன், இப்ப ப்ரப்போஸ் பண்ணக்கூடாது, நம்மளை பத்தி உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகுதான் ப்ரப்போஸ் பண்ணணும்னு. உங்களுக்கு தெரிய வரும் தெரிய வரும் நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் அந்த கவிதையில ஹிண்ட் கூட வச்சிருக்கேன். ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் கண்டுபிடிப்பாங்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு தான். ஒருவேளை உங்களுக்கு அது புரிஞ்சதுன்னா என்கிட்ட ஓடி வருவீங்க. I love you D Kavin என்னை வந்து ஓடி கெட்டி பிடிப்பீங்க. ஏங்க, ஏன் ஏன் நமக்கு மாத்திரம் இப்படி எல்லாம் நடக்குது? நம்ம பிரிஞ்ச சமயத்துலயும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். யார்கிட்டயும் எதுவும் சொல்ல முடியாத நிலைமையில நிறைய நாள் இருந்திருக்கோம். ஏன் நமக்கு மாத்திரம் இப்படி எல்லாம் நடக்குது? பரவாயில்ல, அதை விடுங்க. என் ப்ரப்போசலை ஏத்துக்குவீங்களா? உங்க பதிலுக்காக நான் வெயிட் பண்றேன். எதா இருந்தாலும் பெட்டன்னு சொல்லுங்க.
நம்ம ரூம்க்கு போகலாம்.
என் மேல அப்போ கோபம் போகலையா? நீங்க என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன். நிஜமாலேயே என் மேல கோபம் போகலையா?
அழாத, ரூம் போகலாம். கண்ணத்தோட போகலாம்.
ஆனா ஒன்னே ஒண்ணு,
ம்.
இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
நிஜமா?
ஆமா, போகலாம்.
ம்.